Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி தோசை ஒரே மாதிரி பண்ணாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வெள்ளை சோளம் எடுத்துக்கிறோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசி பயிறு, கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு நீங்கள் கருப்பு உளுந்தும் கூட இது கூட எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா கழிஞ்சி எடுத்துக்கலாங்க. கழிஞ்சி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மினிமம் ஒரு 6 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். பாசி பயிரும் வெள்ளை உளுந்தும் சீக்கிரம் ஊறிடு. ஆனால் வெள்ளை சோளம் வந்து ஊறக்கு டைம் ஆகும். ஒரு 6 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஃபுல்லாக நல்லா கழிஞ்சு வேறு தண்ணியில் 2-3 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். கழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு டைம் இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சு வச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கூட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி இது கூட சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இல்லாமல் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இதே மாதிரி 2 பேட்ச் வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு டைம் மட்டும் பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. சேர்த்து இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தோசை மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது காரசாரமான ஒரு கார சட்னியுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்து, ஒரு 2 காரத்துக்கு வரமிளகாய், ஒரு 4 பூண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 3 தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மசிற அளவுக்கு நல்லா வணங்கிரோன்னு. நல்லா வணங்கினதுக்கப்புறமா நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. நான் 2 மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப காரமான மிளகாங்கிறனால 2 சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் மிளகாய் எவ்வளோ காரமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு எப்போவுமே எண்ணெய், கடுகு, கருகாப்பு கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை கலந்து இது கூட சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உளுந்து சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிறுதானியங்கள் தோசை, ராகி, கம்பு எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை வந்து நம்ம புளிக்க தேவையில்லைங்க. நம்ம வந்து நைட்டு ஊற வச்சிருந்தோம்னா காலையில் எழுந்திரிச்சு அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஒரு 10 நிமிஷத்தில் அப்படியே வந்து ஊற்றிக்கலாம். நல்லா கல் சூடானதுக்கப்புறமா ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு திருப்பி போடவெல்லாம் தேவையில்லைங்க. ஒன் சைடு அப்படியே வெந்துச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டான நமக்கு தோசை வந்து கிடைக்கும். இதேவே வந்து கல் தோசை மாதிரி ஊற்றினாலும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம மார்னிங் ஒரு ஹெல்த்தியான அரிசி இல்லாத ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு நல்ல ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்ச ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்துக்கலாம், அது டின்னர் ரெசிபிக்கும் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வகையான சிறுதானியங்கள் ரெசிபி வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.